கவிதா, ஏம்மா?
அம்மா, ஏன் இங்க உட்காந்துக்கிட்டீங்க?
ஏம்மா சும்மா தான் உட்காந்துக்கிட்டேன். என்ன
ஐயோ, பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டீங்களாட்டு இருக்குது. எந்த கல்யாணத்துக்கு கிளம்பிட்டீங்க?
கல்யாணத்துக்கு போனாதான் பட்டு புடவை கட்டணுமா?
ஐயோ, என் கண்ணாடியை போட்டு முடிச்சு போடாதீங்க.
நான் கேட்குறேன், கல்யாணத்துக்கு போனாதான் பட்டு புடவை கட்டணுமான்னு.
இல்ல, புடவையெல்லாம் கட்டிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கிறீங்களே, அதனாலதான் கேட்டேன்.
இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு கட்டுனேன்.
ம்,
நீ தேங்காய் வாங்கி தர போனேன், என்னாச்சு?
அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, ரெண்டு காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன ரொம்ப சம்பளம்
சாம்பல்லாம் இல்லைங்கம்மா, நல்ல காய் இதே. நல்லா கொஞ்சம் முத்துன காய் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம மலிச்சமாக இருக்குதான்னு கேட்டணுமா?
மலிச்சமா மலிச்சமாவும் இல்ல, குளிச்சமாவும் இல்ல, நல்லா தான் இருக்குது.
ஆ,
பாருங்க, பாரு, நல்ல கல கல கலன்னு தண்ணி ஆடுது. நல்ல காயா தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே பாருங்க எப்படி சத்தம் கேக்குதுன்னு. என்னமோ மலிச்சம் குளிச்சங்கிறீங்க.
சம்பளம் இருக்குதான்னு கேட்டால் சம்பளம் இல்லை இதுவும் இல்லைன்னு சொல்கிறியா?
ம்
மலிச்சமாக இருக்குதான்னு கேட்டால் இப்படி ஆட்டிக்கிட்டு இப்படி சொல்கிறியா?
ம்
அப்புறம் நான் என்னன்னு தான் கேட்குறது, விலை குறைவாக இருக்குதான்னு கேட்டேன்.
விலை குறைவான்னு கேட்டீங்களாக்கா?
ஆ,
அதுக்கு இத்தனை தூரம் எங்கேயோ வந்து இப்படி வந்து இப்படி வந்து ஆ நான் தொட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேரடியா கேட்டீங்கன்னா தேங்காய் என்ன விலை அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா ஒரே வார்த்தையில பதில் சொல்லியிருப்பேன்.
உங்களுக்கு இருக்கிற அறிவாட்டம் இருந்தாத்தான் நான் இப்படி உட்காந்துருக்க மாட்டேனே. எனக்கு அந்த மாதிரியெல்லாம் இல்லையா.
நேரம் ஓடி இருப்பீங்களா?
Oh my God.
ஓடி இருப்பனா?
ஆ,
நான் ஓடிட்டா உங்களுக்கு சந்தோஷமா?
ஓடிட்டே எங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதிரி ஆள் சிக்காது.
ஆ
இல்ல உங்க மனசுக்குள்ள அப்படி இருக்குதா என்னன்னு கேட்டேன்.
ஆஹா, நான் ஓடி போகிறதுல உங்களுக்கு அத்தனை சந்தோஷமா இருக்குதாக்கு?
என்ன பண்றது, இந்த நேரத்துல போய் எங்க அப்பாவுக்கு இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு வர முடியாதுல்ல. அப்புறம் யார் வேலை செய்யறது எங்களுக்கு?
இன்னும் அந்த நினப்பு வேறு உங்களுக்கு இருக்குதா?
என்ன பண்றது, ஒரு முயற்சி பண்ணி பார்க்க வேண்டியதே. அப்புறம் என்ன?
நான் தான் எவனோ கூறு வட்ட கழுத ஏழு கட்டு புண்ணத்தில் தான் என்னை கொண்டாந்து தள்ளி நான் இந்த கதியில் உட்காந்துருக்கிறேன்.
சரி,
இன்னும் உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குதா? எவ்வளோ வருவா தெரிஞ்சு எவ்வளோ இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாளா? உங்கள் லட்சணத்தை கண்டா மறுக்கு வாயை பாரு எப்படின்னு.
தெரிஞ்சவங்க யாரும் வரமாட்டாங்க. அதுதான் நீங்க இப்படி இப்படி
வாய் எதுக்கு அப்படியே மூடாத பேசிக்கிட்டு இருக்கிறேன்?
வாயை மூடுனா எப்படிங்கம்மா பேச முடியும்?
இப்போ முதல்ல மரியாதையை உள்ளே போ. தேங்காய் வாங்கிட்டு வந்தேன்னா சாம்பலாக இருக்குதா வெங்காயமாக இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு இந்த எதாவது கொண்டு குறையிறதே இல்லை. ஏன் அப்படி ரத்தத்திலே ஊறி வந்திருக்குதா?
இல்ல நான் கேக்குறேன், தேங்காய் கோயிலுக்கு வாங்கிட்டு வாங்க. நீங்க
இங்கே பாரு, கையில் ஆத்துலினாலும் வாயை பாரு, வாயை இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் இருக்கு. இந்த வாயிலாம் உன்னால் வாழவே முடியாது. இப்படி ஒரு பொழப்ப தோ வேற ஒத்த பாரு தனியா.
வாய் நல்லா தானே இருக்குது, இதுக்கு என்ன குறைச்சல் தெரியலையே. ஐயோ ஐயோ.